வளைகுடாவில் valaipechu valaipechu fans meet August 25 மாலை 5 மணி. இடம் துபாய் அல்நாதாவில் உள்ள லாவெண்டர் ஹோட்டல் அல்நாதா. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Chennai KK Nagar KM மருத்துவமனை அருகில் ஒரு இனிய உதயம் JKV boutique and tailoring.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க இந்த வார நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆனால் முதல் கேள்வி பரமக்குடியிலிருந்து பே முனியசாமி கேட்டிருக்காரு. ஹீரோவாக மாறிய காமெடி நடிகர்கள் என்று வரும்போது பரோட்டா சூரி, விடுதலை, கருடன், கொட்டுக்காளி என நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார். ஆனால் அவருக்கு முன்னால் ஹீரோவாக வந்த சந்தானம் மட்டும் ஏன் இன்னும் பேய், ஆன்மீகம் சார்ந்த காமெடி படங்கள் என வழக்கமான ஜானர் படங்களையே நடித்து கொண்டிருக்கிறார்? வெற்றிமாறன் மாதிரியான நல்ல கதை சொல்லி இயக்குநர்களின் படங்களில் அவரும் நடிக்கலாமே, அவர் ஏன் முயற்சிக்கவில்லை அப்படின்னு கேட்குறார்.
நல்ல கேள்விதான். பொதுவாகவே இந்த நகைச்சுவை நடிகர்கள் வந்து ஹீரோவாகும்போது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. என்னென்னா, இவங்களை நகைச்சுவை நடிகர்களாகவே மக்கள் அப்படி பார்த்து பழகுனதுனால இவங்க கொஞ்சம் சீரியஸான ஒரு கேரக்டர் நடித்தா டக்குன்னு வந்து அதை காமெடியாக தெரிஞ்சிடும், உங்களுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
ஆனால் இதையும் தாண்டி நாகேஷ் போன்றவர்கள்லாம் ஹீரோவாகவுமே ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட சூரியுடைய ரூட் அப்படிங்கிறது நாகேஷ் ரூட்டு தான்.
ஆ.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரம் எந்த இடத்துலையுமே காமெடி பண்ணாது, ரொம்ப சீரியஸாகவே இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு ரீல் வந்து உங்களுக்கு இவர்களை வந்து நம்ம சீரியஸான கேரக்டரில் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஒரு தயக்கம் இருந்தாலும் அப்படியே கதை நகர நகர அப்படியே இவங்களும் வந்து அந்த கேரக்டருடைய ட்ராவல் பண்ணுவாங்க. அதுதான் நாகேஷ்க்கு அந்த நேரத்தில் பெரிய வெற்றிக்கே காரணம். கிட்டத்தட்ட அந்த ஃபார்முலாவில் இவர் போயிட்டுருக்காரு. அதே நேரம் சந்தானத்துடைய நிலைமை என்ன அப்படின்னா, இப்போ சூரி மாதிரி கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவர் காமெடியன். இன்னொன்று வந்து அவர் டயலாக் காமெடியில் வந்து அந்த ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்த ஒரு காமெடியன். அதனால் நீங்கள் சந்தானம் சாதாரணமாக டைம் என்னன்னு கேட்டாலே உங்களுக்கு சிரிப்பு வந்துடும்.
ஆமாம்.
அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம சீரியஸாக பார்த்து பண்ணோம்னா யாரும் ரசிக்க மாட்டாங்க, நம்ம ரூட்லேயே போயிடலாம் அப்படின்னு அவர் ஒரு ரூட்டை பிடிச்சி போகிறாரு. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, சந்தானம் தன்னுடைய பலம் நகைச்சுவை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த மாதிரி படங்களில் நடித்தால் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். இப்போ இருக்கிறத விட ஒரு இன்னொரு படி கூட உயர முடியும். ஆனால் இவர் என்னன்னா, ஒரு அஜித் பண்ணுற மாதிரி, விஜய் பண்ணுற மாதிரி, மற்ற ஆக்ஷன் ஹீரோக்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்களை தானும் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம்
அதுதான் அவருடைய வேகத்துக்கே பெரிய தடையாக இருக்குது. அது இல்லாமல் தன்னுடைய பலம் புரிந்து அவர் கதாபாத்திரங்களை இது பண்ணான்னா கரெக்டாக இருக்கும் அவருடைய பாதை சந்தானத்துக்கு.
சந்தானம்.
அடுத்த கேள்வி தேனியிலிருந்து ஐயனன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. சமீப காலமாக தமிழ் சினிமாவில் தோல்வி படம் கொடுத்த டைரக்டர்கள் பலரும் ஏற்கனவே அவர்கள் டைரக்ஷனில் வெளியான ஹிட்டான ஒரு படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். உதாரணத்துக்கு வெங்கட் பிரபு, ஹரி சங்கர், அஜய் ஞானமுத்து இது போன்ற இயக்குநர்களை சொல்லலாம். ஒரு தோல்வி படம் அமைந்து விட்டால் அதிலிருந்து வெளியே வந்து புதிதாக ஒரு கதையை யோசித்து அதற்கு சிறப்பான திரைக்கதை அமைத்து சக்சஸ் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காமல் தோல்வியில் இருந்து தப்பிப்பதற்காக பார்ட் 2 எடுப்பது சரியா? ஏற்கனவே இங்கு பார்ட் 2 படங்கள் சரியாக போவதில்லை. இருந்தும் டைரக்டர்கள் இப்படி செய்வது சினிமா ரசிகர்களை ஏமாற்றும் செயல் இல்லையா அப்படின்னு.
அதான் பார்ட்டு வந்து ரெண்டு வகை. ஒன்று வந்து பர்பஸாகவே எடுக்கிறது, இன்னொன்று எக்ஸஸாக வந்ததை வேறு வழி இல்லாமல் வச்சு அப்படியே ஒரு வழியாக மேக்கப் பண்ணுறது.
ஒப்பேத்துறது.
இது ரெண்டு வகை இருக்குது. இதில் வந்து இப்போ இவங்க சொல்கிற பல பேர் வந்து இந்த ரெண்டாவது வகை, அது எக்ஸஸாக எடுத்துட்டோமே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அதையும் எப்படியாவது காசாக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இறங்கி அவங்களே அவங்கள வந்து ஏமாற்றிக்கிறது.
வெங்கட் பிரபு, ஹரி,
இப்போ அவங்களுக்கு இப்போ சங்கருக்கெல்லாம் எவ்வளோ பெரிய மரியாதை இருந்துச்சு, கடைசியில் அந்த மரியாதையெல்லாம் தகர்ந்து இப்போ அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. அடுத்து எப்படியாவது நிரூபித்தாதான் அந்த பழைய மரியாதையை காப்பாற்ற முடியும். ஸோ அப்படி ஒரு சூழல் வந்துருச்சு. வெங்கட் பிரபுவை பொறுத்தளவுக்கு பார்ட் 2 இது வரைக்கும் அவர் எதுவும் அது மட்டும்தான் பண்ணியிருக்காரு.
சென்னை 28 பார்ட் 2 எடுத்தார்ல, பட் அதுவும் பெருசாக ஒர்க் ஆகலை,
பட் மாநாடு 2லாம் இன்னும் ஒரு போகலைல்ல.
அதான் அதான்
போகலை. ஆமாம் ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி இருக்குது. இப்போ ஒருவேளை கோட்டு பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா கோட்டு 2 யாரை வச்சு எடுப்பார்?
யாரை வச்சு எடுப்பார்? அதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஸோ அதெல்லாம் இருக்குது. பட் பொதுவாகவே இந்த பார்ட் 2லாம் இங்கே பெருசாக மண்ணை கவிட்டு இருக்கிறதுனால கொஞ்ச நாள் தான் அந்த ட்ரெண்டு, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக புது கதைகளை நோக்கி போயிடுவாங்க.
இன்னொன்று, இப்போ இந்த செகண்ட் பார்ட்டுன்னு ஸ்டார்ட் ஆனது என்னன்னா, அந்த பாகுபலியுடைய வெற்றிக்கு பிறகு தானே இது வந்து ஒரு சீசனாக ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்தியன் 2 மாதிரி படங்கள் ஃப்ளாப் ஆகும்போது இவர் சொல்கிற மாதிரி கொஞ்ச நாளில் பார்ட் 2 ஐயோ வேணாயான்ட்டு இப்படியே ஃப்ரெஷ்ஷான கதையை நோக்கி இவங்க நகர்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாமே சினிமாங்கிறதே சீசன் தானே.
ஆமாம்.
சென்னையிலேருந்து கார்த்திக் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. நேற்று நான் வந்து ரஜினியோட மன்னன் திரைப்படத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பல விஷயங்களும் எனக்கு நிறைய முரண்பாடுகள்லாம் உண்டு. ஆனாலும் ஒரு நடிகராக அவர் வந்து ஒரு பெரிய மனம் படைச்சவர் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஒரு காட்சியை நான் சொல்கிறேன். அந்த மன்னன் திரைப்படத்தில் வந்து ரஜினி வரிசையில் சண்டை போட்டுக்கிட்டு சின்ன தம்பி படத்தை பார்க்குறதுக்காக டிக்கெட் வாங்குவாப்புல. அதே தயாரிப்பு நிறுவனம் தான், அதே டைரக்டரோட இன்னொரு படம் தான். அப்படின்னாலும் ஒரு சக நடிகர் பிரபு நடித்த ஒரு படத்தை பார்க்க ஒரு ரசிகர் மனநிலையிலிருந்து அப்படி ஒரு காட்சி நடித்தது பெரிய விஷயம்தானே. ரஜினி மாதிரி விஜயோ அஜித்தோ சூர்யாவோ விக்ரம் பிரபு அல்லது கவின் நடித்த ஒரு படத்திற்கு கூட்டத்தில் சண்டை போட்டு டிக்கெட் வாங்கி படம் பார்க்க போவது போல் உள்ள காட்சியை நடிக்க சொன்னால் நடிப்பார்களா, அல்லது அவர்கள் நினைத்தாவது பார்ப்பார்களா?
நிச்சயமாக நடிக்க மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு படத்தில் உள்ள ஒரு காட்சி நம்மளே கூட நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
ம்.
அதை எவ்வளோ அழகாக வந்து அதை நோட்டீஸ் பண்ணி ஒரு கேள்வியாக கேட்டிருக்காரு. இப்போ இதை பார்க்கும்போது நமக்கே ரஜினி மேலே மரியாதை கூடுதில்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்கே இருக்கிற இன்றைய தலைமுறை ஆர்டிஸ்ட்லாம் இப்போ அவர்களுடைய படத்தில் இன்னொரு ஹீரோவை பிரைஸ் பண்ணுற மாதிரி விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடிக்க மாட்டாங்க. வேற ஒருத்தர் டயலாக் பேசுறதா கூட அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரஜினி வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறது உண்மையில் ஒரு பாராட்டத்தக்க விஷயம் தான்.
ம் ம்
இப்போ வழக்கமாக ரஜினி இடத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இது பிரபு படத்தை நாம் பார்க்குறதா, அது நோனோ ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி படத்தை போடுங்க அப்படி தானே சொல்லுவாங்க.
அது சரி.
இப்போ ரஜினியாக இருந்தாலும் இப்போ அவருடைய இன்னொரு போட்டியாளரான இப்போ கமல்ஹாசனை படத்தை போடுறதுக்கு கூட அந்த ஹீரோக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ரஜினி வந்து இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்காரு. இந்த முதிர்ச்சின்னு தான் அதை சொல்லணும். இன்றைய ஹீரோக்கள் கிட்ட இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது.
ம்
இல்லை, முக்கியமாக அதில் வந்து சிவாஜியோடு யாரெல்லாம் நட்பு வச்சுருந்தாங்களோ அவங்க இந்த விஷயத்தை ஈஸியாக அடாப்ட் பண்ணியிருப்பாங்க.
அதான் உண்மை. ம். அப்படியா?
ஏன்னா இப்போ தியாகராஜன் ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன்.
ம்.
அதில் வந்து சிவாஜி தியாகராஜனுக்கு ஃபோன் பண்ணாரான், ஏய் உன் பிள்ளைய கொண்டு வந்து காட்டுறா என்கிட்ட அப்படின்னு.
ஆஹா.
ஆ
உடனே இவர் கூப்பிட்டு போயிருக்கிறார் பிரசாந்தை.
பிரசாந்த். ஆ.
கூப்பிட்டு போனோன்னே அப்போ அவர் சொன்னாராம், ஒரு 2-3 விஷயம் சொல்லியிருக்கிறார்.
ம். சரி.
அதில் முக்கியமாக சொன்னது என்னென்னா, காலையில் 6 மணி ஷூட்டிங்னா நீ 5:30க்கு வித்து மேக்கப் போட போகணும்.
ஆஹா.
ரெண்டாவது சொன்னது என்னென்னா, ஒரு டைரக்டரு தப்பாக ஷாட் வச்சா கூட நீ கருத்து சொல்லாத, அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய், அதுதான் உன் வேலை அப்படின்னாராம்.
ம். நடிச்சிரு. ம். ஓஹோ.
இப்போ ரஜினி எல்லாம் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு அதுதான் காரணமாக இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
சிவாஜி சொல்லியிருப்பார்ல,
கண்டிப்பா.
ஆ
நீ அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் இது அதுன்னெலாம் சொல்லாத, அவங்க என்ன சொல்கிறாங்களோ செய்யின்னு. ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கும்.
ஆனால் என்னன்னா, இப்போ அந்த காலத்தில் சிவாஜி மாதிரி ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு அடுத்த தலைமுறை நடிகர்களுக்கு அறிவுரை சொன்னாங்க மனப்பூர்வமாக.
ம்
அதை வந்து இப்போ பிரசாந்த் மாதிரியான இளைய தலைமுறை வந்து காது கொடுத்து கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை இந்த மாதிரி அட்வைஸை கேட்பாங்களா?
ம்
ஐயோ பூமருடைய தொல்லை தாங்கலையா, ஒரே கிரிஞ்சா இருக்குன்ட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், அது ஒன்று.
ஐயா, லியோ படத்தப்போ எஸ்சிஎஸ்சி வந்து லோகேஷுக்கு சில அட்வைஸ்லாம் பண்ணாராம, இந்த படத்தில் சில விஷயங்கள் தப்பாக இருக்குது தம்பி, அதை மாற்றிக்கங்க அப்படின்னு.
ஆமாம், சாப்பிட்டுட்டு இருக்கேன் கூப்பிடுறேன்.
அவரு கூப்பிடவே இல்லைன்னு சொன்னார் அவர். அந்த மாதிரி தான் இப்போ உள்ளவங்க இருக்கிறாங்க.
சரி சரி,
அமெரிக்காவிலேருந்து செண்பகாசன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. தமிழ் திரைப்பட விநியோகத்துறையில் ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. ஒருவேளை அந்த நிறுவனம் அதிக லாபத்தை ஈட்டினால் தமிழக அரசு ஏன் திரைப்பட விநியோகத்திற்காக ஒரு தனி அரசு துறையை உருவாக்கக்கூடாது? அதன் மூலம் அரசுக்கும் வருமானம் கிடைக்கும். மேலும் திரைப்பட டிக்கெட் கட்டணத்தையும் கட்டுப்படுத்தலாம். இது வந்து டாஸ்மாக்குக்காக ஒரு மாற்று தீர்வாக அமையும் அல்லவா அப்படின்னு சொல்கிறார்.
அதுக்கு எதுக்கு ரெட் ஜெயண்ட் எழுதுறாரு அவரு?
அதான் ஒன்றுமே புரியல.
இல்லை, அவங்க வந்து விநியோகத்துறையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால கேட்குறாங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. இன்னொன்று வணிக வரித்துறைன்னு ஒன்று இருக்குது. என்ன, அதுதான் வந்து எல்லாத்தையுமே கவனிக்குது. அப்புறம் சினிமா வருமானத்தை கவனிக்கிறதுக்கு ஒரு தனித்துறை அப்படிங்கிறது ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம்.
ஆமாம்,
இன்னொன்று இது வந்து அரசு முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இன்னொன்று ரெட் ஜெயண்ட் வந்து இன்னைக்கு இருக்காங்க விநியோகத்துறையில், நாளைக்கு திமுக ஆட்சி மாதிரி அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அப்புறம் ரெட் ஜெயண்ட் வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அதான் அதான்
அப்போ கூட விஜய் பேரை சொல்ல மாட்டீங்க நீங்கள்.
இல்லைங்க, அந்த என்னது
அண்ணா திமுக போய் அப்புறம் விஜய் ஆட்சி வந்துருச்சுன்னான்னு சொல்ல மாட்டீங்களா?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. என்ன அப்போ 5 வருஷம் இவங்க சும்மா உட்காந்துருப்பாங்க. அதனால இதை நம்பி எப்படி ஒரு துறையை ஆரம்பிக்க முடியும்?
விஜயை சொல்ல சொல்கிறீங்க, இடையில சீமான்னு ஒருத்தர் குறுக்குன்னு இருக்கும் ஓடிக்கிட்டு இருக்காரு.
அவரு கூட்டணி வைக்கிற வரைக்கும் அவருக்கு கவுன்சிலர் சீட்டு கூட கிடைக்காது.
சரி, அடுத்த கேள்வி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்ட சோழபுரத்திலிருந்து கே சிவபாலன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. தமிழ் சினிமாவில் ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் இவர்கள் வந்ததற்கு பிறகுதான் அதிக சாதி படங்கள் வருகிறது என்று ஒரு சில இயக்குநர்கள் நேரடியாகவே குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே 80-90களில் வந்த நாட்டாமை, தேவர் மகன், சின்ன கவுண்டர் இது போன்ற படங்களை எல்லாம் பார்த்தது இல்லையா? இந்த படங்கள் எதுவும் சாதி படங்கள் இல்லையா? அந்த படத்தை ரசித்தவர்கள் இவர்கள் எடுக்கிற படங்களை மட்டும் விமர்சிப்பது ஏன்?
இல்லை, அதில் ரெண்டு விஷயம் சொல்லணும். இப்போ தேவர் மகன் அந்த மாதிரி படம்லாம் பங்காளிகளுக்குள் நடக்கிற சண்டை, ஒரு சாதி சண்டையை தான் அவங்க காமிச்சிட்டு இருப்பாங்க.
பட் அதுக்குள்ளார சாதி பெருமையும் இருக்கும்ல, அதுதானே முக்கியமான விஷயம்.
அதுதான் சாதி பெருமை நிச்சயமாக இருக்கும். ஆனாலும் அதில் ஒருத்தர் பணக்காரராக இருப்பார், ஒருத்தர் ஏழையாக இருப்பார், ஆனால் ஒரே ஜாதியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ அப்படி பெருமை பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் இன்னொரு ஜாதி என்னை ஒடுக்குது அப்படின்னு இவங்க சொன்னது தான் இவங்களுக்கு பிரச்சனைன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் சொல்லித்தானே ஆகணும்.
ஆமாம்,
ஏன்னா அந்த வழியிலேருந்து மீண்டவர்கள் அல்லது இன்னும் மீளாமல் இருப்பவர்கள் அவங்க வழியை சொல்லித்தானே ஆகணும். ஸோ அதனால் அதில் ஒன்றும் தவறு இல்லை. பட் அவர் கேட்ட கேள்வி கொஞ்சம் புரியாமல் கேட்டாரோன்னு தோணுது எனக்கு.
செந்தமிழ் செல்வன் லட்சத்தீவுலேருந்து கேட்டிருக்காரு. ஹாலிவுட்டில் எல்லாம் கதை எழுதும் எழுத்தாளர்களுக்கு அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் முக்கியமாக பெரிய அங்கீகாரமும் கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் படத்தின் டைட்டில் கார்டில் கதை என்ற இடம் இயக்குனர் என்ற இடத்திற்கு நிகராக வருகிறது. ஆனால் இந்திய சினிமாவில் மட்டும் ஏன் இந்த கதை எழுதும் எழுத்தாளர்களை ஒரு பொருட்டாகவே யாரும் எடுத்துக்கொள்வதில்லை? அவர்களின் நல்ல கதை ஒரு இயக்குனர் கையிலோ அல்லது ஒரு தயாரிப்பாளர் கையிலோ கிடைத்துவிட்டால் அந்த கதையை எழுத்தாளரிடம் இருந்து பெற்றுக்கொண்டு ஏதோ ரோட்டுக்கடையில் மிட்டாய் வாங்கியது போல சொற்பமாக ஒரு பணத்தை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு அவர்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் தருவதில்லையே ஏன் அப்படின்னு கேட்குறார்.
அதான் இந்திய சினிமாக்கள் அப்படி தான் பழகிடுச்சு உலகம் முழுக்கவே.
ஆனால் இதில் கேரளாவை சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, கேரளாவிலையாவது இந்த கதைக்குன்னு ஒரு தனியாக இப்போ எம்டி வாசுதேவன் மாதிரியான எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க.
மரியாதைக்கு எழுத்தாளர்களுக்கு பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. ஆ
பட் இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து சினிமாவில் யார் நடித்தாலும் சினிமாவுடைய பேஸ் அப்படிங்கிறதே அந்த கதை தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீமேக் ரைட்ஸ் எல்லாம் போகும்போது அந்த கதை எழுதியவருக்கு தான் ராயல்ட்டி கிடைக்கும், இயக்குனருக்கு கிடைக்காது.
ம் ம்
அதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது யாருடைய கதையாக இருந்தாலும் சரி, அதை எப்படியாவது தன்னுடைய பெயரை போட்டுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டி, அதனால தான் அந்த கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்னு இந்த தலையில் விறகுக்கிட்டு சுமக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய டைட்டில் வந்து ஒவ்வொரு இயக்குனருமே சுமந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதோட அர்த்தம் என்னென்னா, வேற ஒருத்தருடைய கதையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன ஒரு லைனை வச்சுட்டு டிஸ்கஷனுங்கிற பேரில் ஒரு 10-15 பேர் உட்காந்து அந்த கதையை ரெடி பண்ணாலும் சரி, இயக்குனர் வந்து தன்னுடைய பேரில் போட்டுக்குவார். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது ரீமேக் போகும்போது அந்த ராயல்ட்டி வந்து அவருக்கு கிடைக்கும். அதனால என்னாச்சுன்னா, இங்கே வந்து ஒரு கதாசிரியர்னு ஒருத்தர் இருந்தாலுமே கூட இந்த இயக்குனர் என்ன நினைப்பார் அப்படின்னு, இப்போ கதைன்னு இவர்கிட்டேருந்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா இந்த ராயல்ட்டி எல்லாமே இவர்கிட்டயே போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த கதாசிரியர்களை அங்கீகரிக்கவும் அந்த கதையை பயன்படுத்தவும் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தயக்கம் இருக்குது. அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்கிட்ட கதையை கேட்டு அந்த சாயலில் ஒரு கதையை பண்ணி இவங்க பேரை போட்டுக்குவாங்களே தவிர,
அதான் அப்புறம் அவர் புலம்புவார்.
எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கோம், என் கதை மாதிரி இருக்குது, என் கதை மாதிரி இருக்குன்னு எவ்வளோ கதைகள் கேட்டுக்கிட்டு
ஆ. அதான் அதான்.
ஆமாம்.
இருக்கோம்ல. ஸோ அதுதான் இங்கே உள்ள விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கதாசிரியர்களை அங்கீகரிப்பதில் இவர்களுக்கு இருக்கிற இந்த தடைக்கு காரணமே இந்த வணிகம் தான். இதே இவர் சொன்ன மாதிரி கேரளாவிலலாம் அப்படி கிடையாது. அந்த கதையினுடைய வேல்யூ தெரியும், கதாசிரியருடைய வேல்யூ தெரியும். இன்னும் சொல்லப்போனால் மோகன்லால் கிட்ட டேட் வாங்குறதுக்கு முன்னே எம்டி வாசுதேவன் வீட்டில் போய் உட்காந்துருப்பாங்க.
ஆ. ம்.
அவர் கதையை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி எம்டி கிட்டேருந்து வந்துருச்சுன்னு சொல்லி தான் இவங்ககிட்டே டேட் வாங்குவாங்க. இப்போ இங்கே அப்படியா இருக்குது. இன்னொன்று இங்கே உள்ள இந்த வணிக சினிமாவில் கதாநாயகன் தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறாங்க.
ஆ.
ஆமாம்.
கதையையும் இயக்குனரையும் கதாசிரியரையும் எல்லாத்தையுமே இவங்க டிசைட் பண்ணுறதுனால இப்போ இவர்கள்லாம் ரொம்ப பின்னால் இருக்காங்க.
ஆனால் அப்படி இருந்தும் கலைஞானம் ஆர் செல்வராஜ் எல்லாம் இங்கே கொஞ்சம் பேர் வாங்கினாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயந்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ம்.
நன்றி நண்பர்களே. கேள்வி நீங்க பதில் நாங்க நிகழ்ச்சி இத்தோட நிறைவடையுது. வழக்கம் போல உங்களுடைய கேள்விகளை நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.